<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா ஃபுல் கிரில் சிக்கன் தான் செய்ய போகிறோம்.
காட்டு, கோழி காட்டு.
கடையிலேருந்து சிக்கன் வாங்கி வந்தாச்சு, ஸ்கின் எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஒழுங்கா பிடிச்சி காமி.
ஸோ அதை தான் நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணி எப்படி கிரில்லாக மாற்ற போகிறோன்றதை இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi family, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. இது என்னடா இது கோழி உக்காந்துருக்கே அப்படின்னு தான் பார்க்குறீங்க. ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தந்தூரி சிக்கன், கிரில் சிக்கன் வீடியோலாம் போட்டிருக்கோம். ஸோ இப்போ ஃபுல் சிக்கன் வாங்கி நம்ம மைக்ரோ ஓவனில் கிரில் எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் என்ன ப்ராசஸ்ன்றதை வாங்க பார்த்துடலாம் ஒன் பை ஒன்னாக. சரி, இப்போ ஃபஸ்ட் என்னென்னா இந்த கோழியை வாங்கிட்டு வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணியாச்சு. அது வாஷ் பண்ணி நான் இங்கே வச்சுருக்கேன். அது கூட வந்து ஒரு லிவரு, அப்புறம் கழுவி வாஷ் பண்ணி சுத்தமாக வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் இதை வந்து உப்பு தண்ணியில் ஊற வைக்கணும். உப்பு தண்ணி மீன்ஸ் நம்ம வீட்டு பைப்பில் ஒரு உப்பு தண்ணி இல்லை, நம்ம நார்மலாக நம்ம சமைக்கிற எடுத்துக்கிற வாட்டர் வந்து தண்ணி இருக்கு இல்லையா, சமைக்கிற அடுப்புல தண்ணி, அந்த வாட்டரை வந்து இப்போ இந்த சிக்கனுக்குள்ளே ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இப்போ இது கூட சால்ட்டில் இப்போ இந்த கோழியை ஊற வைக்க போகிறேன். சால்ட் நம்மளுக்கு தேவையான அளவெல்லாம் கிடையாது. நீங்கள் சால்ட்டில் எவ்வளோ நேரம் ஊற வச்சாலும் நீங்கள் மசாலா ஆட் பண்ணும்போது அந்த மசாலாவில் சால்ட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிங்கன்னா ஓகே. இப்போ நான் வந்து இதில் சால்ட்டு போடுறேன். அந்த தண்ணியில் இந்த கோழியை நல்லா இந்த உப்பு வாட்டரில் நல்லா குளிக்க வச்சிடலாம். நான் ஸ்கின் ரிமூவ் பண்ணி வாங்கியிருக்கோம். ஸோ அதனால தான் இப்படி இருக்குது. ஸ்கின்னோட வாங்கலை, ஸ்கின் ரிமூவ் பண்ணி வாங்கினதுனால.
இங்க பாருங்க.
இந்த உப்பு தண்ணியிலேயே இந்த கோழி இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம என்னென்ன மசாலா போட போகிறோன்றதை அப்புறம் பார்க்கலாம். இப்போ ஜாலியாக இந்த உப்பு தண்ணியில் இந்த கோழி குளிக்கட்டும். உப்பு தண்ணியில் ஊறின சிக்கனை நம்ம எடுத்து இங்கே வச்சாச்சு. உப்பு தண்ணியில் நல்லா ஊறிச்சு இல்லையா? ஸோ நல்லா இப்போ என்ன பண்ணோன்னா கத்தி எடுத்து நம்ம இந்த மாதிரி கோடு போட்டோம்னா மசாலா உள்ளே இறங்கும் இல்லையா, அதுக்காக தான் ஆப்ரேஷன். நான் மசாலாலாம் என்னென்ன போடுறது உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். சரி, லெக்லேயும் இந்த மாதிரி பிரிச்சு விட்டுடலாம். ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரி கோடெலாம் போட்டதுக்கப்புறமா நம்ம இதை தனியாக எடுத்து வைக்கலாம். மசாலா ரெடி பண்ணிடலாம், வெயிட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் மிளகாத்தூள், தனியாத்தூள், வெறும் மிளகாத்தூள், 3 மிளகாத்தூளே வச்சுருக்கேன். மூணுமே காஷ்மீர் மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது ஒன்று, இது ஒரு ஸ்பூன், இது ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் பிளேட்டில் போட்டுடலாம். கரம் மசாலா இதுவும் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் எப்பவுமே வீட்டிலேயே அரைச்சி வச்சுருவேன். ஸோ மிளகுத்தூளும் நம்ம போட்டுக்கலாம். அப்படியே மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். சால்ட்டில் தான் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ சால்ட் நம்ம பார்த்து போட்டுக்கலாம். அப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிக்கலாம்.
நான் ஒரு லெமன் ஆட் பண்ணுறேன். நம்ம வீட்டில் தான் போட்டு வச்சுருப்பேன். ஸோ தயிர் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்துருக்கேன். ஸோ இதை நம்ம அதில் போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியாக இருக்கக்கூடாது, மசாலா கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். காரம் வேணும்னா நீங்கள் காரம் போட்டுக்கலாம். நான் கலர் எதுவும் ஆட் பண்ணல. காஷ்மீர் மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். சோயா சாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இது சிக்கனில் நல்லா ஓட்டும். ஸோ இந்த அளவுக்கு பேஸ்ட் இருந்தால் ஓகே. நம்ம நெக்ஸ்ட்டு சிக்கனுக்கு நலங்கு வச்சுட்டு, ஸோ சிக்கன் மேலே நலங்கு நம்ம ஃபுல்லாக நலங்கு மாவு ஃபுல்லாக தடவி மசாஜ் கொடுத்து ஃப்ரிட்ஜில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட வைக்கலாம். நம்ம ரொம்ப நேரம் கூட வைக்கலாம். நம்ம இஷ்டம் தான். நான் ஒரு 1 ஹவர் இல்லை 1.5 ஹவர் வைக்கலான்னு இருக்கேன். வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம க்ரில் பண்ணலாம். ஸோ பட்டர் சேர்த்து க்ரில் பண்ணும்போது அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். ஸோ மசாலா ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போது சிக்கன் வந்தாச்சு. சிக்கன் எப்படி வச்சு ஃபுல்லாக நம்ம பூச ஆரம்பிச்சிடலாம். எப்பயாச்சும் கடையிலே வாங்கி சாப்பிடலாம். வீட்டில் செய்கிறது நம்ம கண் எதிர்க்க நம்ம க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு நம்ம செய்வோம். அதுக்காக நான் கடையில் போனாலும் கிரில் சிக்கன்லாம் வாங்கி சாப்பிடுவோம். வாங்கி சாப்பிட மாட்டோமா அப்படிலாம் கிடையாது, வாங்கிலாம் சாப்பிடுவோம். ஸோ வீட்டில் செஞ்சோம்னாலும் சிக்கன் என்ன இந்த டைஸ் அடியிலலாம் நல்லா தடவிடலாம். மசாலா நல்லா உள்ளே இறங்கும் இல்லையா, அதனால தான். ஸோ நம்ம செய்யும்போது இந்த இடத்துல இங்கே டூத் பிக் இருந்துச்சுன்னா நம்ம இது உள்ள குத்தி விட்டுடலாம். ஸோ வந்து இது வந்து இப்படி வராது. அதுக்காக அதேமாதிரி இந்த ரெண்டு காலையும் இப்படி சேர்த்து இங்கே கட்டிடலாம். இப்போ இது இருக்கு இல்லையா, அந்த லிவரில் வச்சிருந்தோம் இல்லையா, ஸோ அந்த லிவர் வச்சிருந்தோம் இல்லையா, ஸோ அதுக்கும் இந்த மசாலாவை நம்ம தடவிட்டு இதுக்கு தொட்டு சாப்பிட வெஜ் மயோ எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்குள்ளே இதை நம்ம நல்லா மேரினேட் ஆகட்டும். நம்ம இப்படி கட்டிடலாம். இதோடு வச்சு இப்படி சேர்த்து கட்டினா தான் அது நல்லா க்ரில் ஆகும். ஸோ இந்த டிக்கா ஸ்டிக்கை எடுத்து நான் இந்த மாதிரி இந்த தொண்டையை வந்து இந்த மாதிரி இல்லை சொருவிட்டுருக்கேன். அந்த மாதிரி வச்சாச்சு. ஸோ இதையும் அந்த லெக்கையும் நான் இதில் ஓகே. ஸோ இந்த மாதிரி நான் ஜாயின் பண்ணிட்டேன். தெரியுதுங்களா? இந்த மாதிரி நான் ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி நம்ம ஒன்று சொருகிடலாம்.
ஸோ இப்போ இந்த சிக்கனை எடுத்துகிட்டு போயிட்டு ஃப்ரீசரில் வைக்கலாம். ஒரு 1 ஹவர் வைக்கலாம். ஸோ மசாலா நல்லா இதில் ஊறும் இல்லையா? ஸோ அதனால தான் இப்போ நான் வைக்கலாம். இப்போ என்னென்னா லாஸ்ட்டாக ஒரு தடவை இந்த லெமனை சும்மா இப்படி மேலே ஸ்க்யூஸ் பண்ணி ஃப்ரீசரில் வைக்கலாம். ஒரு 1 ஹவர் வச்சோம்னா நல்லா மசாலா ஃபுல்லாக அதில் பைண்ட் ஆகி ஃப்ரீசரில் வந்து நல்லா மசாலா கொஞ்சம் காஞ்ச மாதிரி ஆகும். ஸோ மசாலா உள்ளே இறங்கிடும். இப்போ நம்ம உள்ளே வச்சிடலாம். என்ன நம்ம இப்போ இதை நம்ம ஃப்ரிட்ஜில் கொண்டு போயிட்டு வைக்க போகிறோம். ஃப்ரீசரில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு நம்ம அப்புறமா grill பண்ண ரெடி பண்ணிடலாம். ஃப்ரீசரில் இருக்கிற சிக்கனை இப்போ நம்ம grill பண்ண எடுத்துகிட்டு போயிடலாம். வாங்க. ப்ளஸ் grill அப்படின்ற மோடில் தான் இப்போ நான் வைக்க போகிறேன். ஸோ இந்த பிளேட்டில் இல்லை.
கால் வலிக்குது.
ஸோ நான் வந்து இந்த பேனில் தான் இப்போ நான் வைக்க போகிறேன். இப்போ சிக்கனை தூக்கி நம்ம அதில் வச்சிடலாம்.
இங்கே வைக்காங்க.
ஃப்ரீசரில் வச்சு 1 ஹவர் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இதில் வைக்கலாம்.
ஒன்று வைக்காங்க.
கரெக்டாக அதில் ஃபிட் ஆயிடுச்சு. இப்போ நான் மேலே பட்டர்லாம் எதுவுமே ஆட் பண்ணல. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மைக்ரோ ப்ளஸ் கிரில்ல 20 மினிட்ஸ் வைக்கலாம். இந்த சைடில் 20 மினிட்ஸ், மறுபடியும் திருப்பி அந்த சைடில் 20 மினிட்ஸ் வைக்கலாம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போது மைக்ரோ ப்ளஸ் கிரில்ல 20 மினிட்ஸ் நம்ம வச்சிடலாம். எப்படி நம்மளுக்கு அப்படியே 1 ஹவர் ஆகிடும். 1 ஹவர் ஆகிடும்.
அப்பா.
வச்சுருக்கேன். இது முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் திருப்பி பட்டர் தடவிட்டு இன்னும் ஒரு 20 மினிட்ஸ் வைக்கலாம். எப்படியும் 1 ஹவர் ஆகும் நம்ம செஞ்சு முடிக்க. பார்த்தீங்கன்னா சிக்கன்லேருந்து எவ்வளோ ஜூஸ் வந்துருக்கு பாருங்க. இப்போ இந்த சைட்லேருந்து நம்ம அந்த சைடு திருப்பி வைக்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம grill chicken செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 1 ஹவர் ஆகும் மைக்ரோவனில் செய்கிறதுக்கு. ஸோ செய்யும்போது 1 ஹவர் 1.5 ஹவர் கிட்ட ஆகிற வீடியோவை நான் உங்களுக்கு 10 மினிட்ஸில் எடிட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதோட வீடியோ எடுக்கிறவங்களுக்கு தெரியும் அந்த கஷ்டம் என்னான்னு. நடுவில் வாய்ஸ் ஓவர் கொடுத்து அதில் எடிட் பண்ணி பண்ணுறதெல்லாம். ஸோ ஓகே, அது வேண்டாம் நம்மளுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 2 டைம்ஸ் வந்து நான் பட்டர் தடவாமே
சிக்கன் கிரில் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தேர்ட் டைம் எடுத்து தான் நான் பட்டரை வந்து மேலே அப்ளை பண்ணுறேன். ஸோ அப்போ அப்ளை பண்ணும்போது ஃபுல்லாக அந்த ஹீட்டில் பார்த்தீங்கன்னா பட்டர் உள் வாங்கிக்கும். மறுபடியும் அப்ளை பண்ணணும். ஸோ இந்த சைடு அந்த சைடுன்ட்டு ஒரு 3 to 4 times மாதிரி வச்சு வச்சு நம்ம பட்டரை அப்ளை பண்ணி பண்ணி எடுக்க எடுக்க இன்னும் டேஸ்ட் அதிகமாகும். அந்த ஜூஸ்லாம் இன்னும் கீழே இறங்க இறங்க திக்னஸ் ஆகிடும். ஃபைனலாக நீங்கள் ஒரு ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்னஸாக ஆகிடும். அப்படியே அது அந்த கிரேவி வந்து ரொம்ப திக்காகிடும். ஸோ அது மறுபடியும் எடுத்து நம்ம மேலே அப்ளை பண்ணலாம். இல்லை சிக்கனை தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதில் இருக்க ஸ்டிக்கெல்லாம் நான் எடுத்துட்டேன். ஓகே, இப்போ சிக்கன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரில் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதில் இருக்க நான் ஸ்டிக்கெல்லாம் எடுத்துட்டேன். எடுக்கும் போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு. ஸோ என்னென்னா சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அது எடுக்கும்போது பாருங்கள், தனியாக அந்த லெக் பீஸ் வருது. ஸோ அந்த அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. ஸோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிப் செஞ்சேன், அதாச்சும் வெஜ் மயோனஸ் செஞ்சேன். நான் தனியாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். அதாச்சும் பாலை திரிய வச்சு அந்த மயோ நான் செஞ்சுருக்கேன். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன், அதுவும் பாருங்கள். இதுதான் நம்மளோட கிரில் சிக்கன். சூப்பராக வீட்டிலேயே செஞ்சாச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் நான் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். சச்சா, பாய்.